கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடி அவர்கள், அவர் எவ்வளவு பெரிய அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், முத்தமிழ் டாக்டர் கலைஞரோடு பயணித்தவர், கலைஞருடைய தம்பி, நம்முடைய தலைவருடைய தளபதி அவர், என்னுடைய அரசியல் வழிகாட்டி, என்னை தூக்கி வளர்த்தவர் அவர். அவர் இல்லாம நான் கிடையாது. அவருக்கு நம்முடைய கௌதம் சிகாமணி எப்படியோ ஒரு பிள்ளையோ அதே மாதிரிதான் நானும். அதனாலதான் நான் பேசும்போது சொன்னேன், என்னுடைய உடன்பிறவா சகோதரர் கௌதம் சிகாமணின்னு சொன்னேன். எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோம். தலைவர் அவர்களும் எந்த நேரத்திலையும் அந்த அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களையோ திரு கௌதம் சிகாமணி அவர்களையோ எக்காரணத்தை கொண்டு விட்டுக் கொடுக்க மாட்டார்.
விழுப்புரத்தில் திமுக செயற்குழு கூட்டத்தில் பொன்முடியின் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அது
விழுப்புரத்தின் திமுக முகமாக இருந்தவர் பொன்முடி. பொன்முடி என்றால் விழுப்புரம், விழுப்புரம் என்றால் பொன்முடி என்ற அளவுக்கு தான் பல ஆண்டுகளாக விழுப்புரத்தை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் முன்னாள் அமைச்சர் பொன்முடி. சமீப காலமாக பொன்முடி அவர்களுக்கு தொடர்ந்து இறங்கு முகமாக இருந்து வருகிறது. அவரிடமிருந்து அமைச்சர் பதவி சமீபத்தில் பறிக்கப்பட்டது. துணை பொதுச் செயலாளர் என்ற கட்சியின் மிக உயரிய பதவி அதுவும் பறிக்கப்பட்டது. அவரது மகன் கௌதம் சிகாமணி 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளராக இருந்த நிலையில் அவரிடமிருந்து 2 தொகுதிகள் பறிக்கப்பட்டது.
What a friends.
என்ன இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா?